அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. பணம்னு ஒரு விஷயம் மட்டும் இல்லாட்டி நம்மளை பெத்த அம்மா அப்பாக்கிட்டையும் சரி, நம்மளை திருமணம் செஞ்ச மனைவிட்டையும் சரி, ஒரு படி மேலே போய் சொல்கிறேன், நமக்கு பிறந்த குழந்தைகளும் சரி, நம்மளுடைய குழந்தைகளும் சரி, இந்த உலகத்தில் யாரையும் மதிக்க மாட்டாங்க. இதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இன்றைக்கி நான் எதை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னு. ஆமாம் நண்பர்களே, பணத்தை பற்றி தான் பேச போகிறேன். நல்லா கவனிங்க. ஒரு காலத்தில் பொருளை கொடுத்து பொருளை வாங்கினாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செவ்வாய் பகவான் மட்டும்தான் இயங்கினார். ஒரு பொருளை கொடுத்துட்டு இன்னொரு பொருளை வாங்குறது வந்து செவ்வாய். அதன் பிறகு குரு பகவான் இப்படி வச்சாங்க. செவ்வாய்க்கு பிறகுதான் குரு வச்சாங்க. ஏன்னா ஒரு பொருளை கொடுத்துட்டு தங்கம் வாங்கணும், ஒரு பொருளை கொடுத்துட்டு அரிசி வாங்கணும், ஒரு பொருளை கொடுத்துட்டு நமக்கு தேவையான எல்லாமே வாங்கிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஆரம்பத்தில் இருந்துச்சு. இந்த பேப்பர்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க. மனிதனுடைய வளர்ச்சியில் நிறைய விஷயங்கள் வந்துச்சு. அதில் முக்கியமான ஒரு விஷயம் காகிதம். இந்த காகிதத்தில் ரூபா நோட்டுகள் கண்டுபிடிச்சாங்க. நாணயத்தினுடைய மதிப்பு காகிதத்தில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உலகமே வேற லெவலுக்கு நோக்கி போயிடுச்சு. சரிங்களா? ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அருள் இல்லாருக்கு அவ்வுலகில் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்லுவாங்க. பொருளுங்கிறது இங்கே காசை எடுத்துக்கணும் நம்ம. இந்த பணம் வந்து ஒவ்வொரு எல்லா மனுஷனுக்குமே பணம் கிடைச்சிருதா? நிறைய பேர் காசுக்காக தான் கஷ்டப்படுறோம். தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க, ஜோதிடம் பார்க்குறவங்க, கல்லூரி நடத்துகிறவங்க, அத்தனை வேலையும் பணத்தை மையமாக வச்சு தான் இருக்குது. எல்லாருக்குமே இந்த பணம் வந்து ஈஸியாக கிடைக்க போகிறதில்ல. ஏன்? இதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாவது, இந்த பன்னெண்டு லக்னங்களுக்கும் நம்ம அது வந்து வேண்டாம். ரெண்டாம் இடத்துல எல்லா கிரகங்களும் இருந்தால் அது என்ன மாதிரி ஒரு பலனை தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த ஜாதகத்தில் பார்க்கலாம், இந்த வீடியோவில் பார்க்கலாம். நல்லா கவனிங்க. பணம் அப்படின்னா இதுக்கு எத்தனை கிரகங்கள் சொல்கிறாங்க பாருங்க. முதலில் பெரிய பணம்னா குரு, சின்ன பணம்னா சுக்கிரன், தினசரி வரக்கூடிய பணம்னா சந்திரன். சரிங்களா? நமக்கு புகழ் தரக்கூடிய அளவுக்கு பணம் வேணும் அப்படின்னா அதுக்கு சூரியன். இப்படி நம்ம அப்படியே அடுக்கி கொண்டே போகலாம். சரிங்களா? பொதுவாக பணம் அப்படின்னா குருவையும் சுக்கிரனையும் தான் நம்ம சொல்கிறோம். பெரும்பணத்துக்கு சுக்கிரனையும் சிறும்பணத்துக்கு சாரி பெரும்பணத்துக்கு குருவையும் சிறும்பணத்துக்கு சுக்கிரனையும் சொல்கிறோம். அப்போ புதனுக்கெல்லாம் அந்த ரோலில் வேலை இந்த ரோலே கிடையாதா அப்படின்னா கட்டாயம் புதனுக்கும் அது ஒரு ரோல் இருக்கு. அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு பணத்தை கொடுக்கக்கூடிய பாவங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தரலாம். நம்ம ரெண்டாம் பாவம் அதன் பிறகு ஆறாம் பாவம், அதன் பிறகு பத்து, இது மூணுமே திரிகோண பாவங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த ரெண்டு ஆறு பத்தாம் இடத்துல இருக்கிற கிரகங்களுடைய தசை புத்தி இதுலலாம் கண்டிப்பாக நமக்கு பணத்தை கொடுக்கும். இந்த கிரகங்கள் வந்து இயல்பாக இருக்கணும், வக்ரம் அடையக்கூடாது, பாவ பாவ கிரகங்களோட சேரக்கூடாது. இந்த மாதிரி இயற்கை சுபகிரகங்களுடைய தொடர்புல இருக்கும்போது கண்டிப்பாக இந்த கிரகங்கள் யோகத்தை செய்யும். சரி, ஒன்று ஒன்று அந்த திரிகோண பாவத்தை சொல்லிட்டீங்க, ரெண்டு ஆறு பத்தை சொல்லிட்டீங்க. அப்போ கேந்திரத்துக்கெல்லாம் பணத்துல வேலையே இல்லையா? நீங்க என்ன சொன்னீங்க ஒரு வீடியோல? திரிகோணம்ங்கிறது உங்களுக்கு இயற்கையாக அமையக்கூடியது, கேந்திரம் என்பது நீங்க சுயமா சம்பாரிச்சு உருவாக்கக்கூடியதுன்னு. அப்ப நாங்க சம்பாதிக்கிறனாலதான் எங்களுக்கு பணம் கிடைக்குது அப்படின்னு உங்களோட கேள்வி எனக்கு புரியுது. நல்லா கவனிங்க. ரெண்டாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பதினோராம் அதிபதி, இந்த நாலு கேந்திரங்களும் பணத்தை தரும். புரிஞ்சுங்க. இந்த நாலு வீடுகளில் இருக்கக்கூடிய கிரகமும் என் முன்னாடி சொன்ன அந்த ரெண்டு ஆறு பத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய திசையும் நடக்கும்போது ஒரு மனுஷனுக்கு கட்டாயமாக பணத்தை கொடுக்கும். அந்த பணம் சின்ன பணமா பெரிய பணமா இல்லை பெரிய பெரிய பெரும் பணமா அப்படிங்கிறது நம்மளுடைய ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவத்தினுடைய வலிமைக்கேற்பவே நடக்கிறது. சரி, பார்ப்போம். இப்போ ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறார். நம்ம எந்த கட்டம்னு நம்ம சொல்லலை, பொதுவா ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறார். அவர் எந்த மாதிரி பணத்தை தருவார்னா, பரம்பரை தொழில் செஞ்சு அதன் மூலம் நமக்கு வருமானத்தை தருவார். எலக்ட்ரிக்கல் கடை, மின்சார வாரியம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊரில் தலைமை பொறுப்போடு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வேலையை கொடுத்து அதன் மூலியமா நமக்கு வருமானத்தை தருவார். நிலபலங்களால் வருமானத்தை தருவார். குழந்தைங்க நல்லா சம்பாரித்து கொண்டு வந்து அப்பா கிட்ட தருவார். இது எல்லாமே சூரியன் ரெண்டாம் இடத்துல இருந்தால் வருமானம் வரும். சரிங்களா? அரசு, அரசியல்வாதி, புரியுதுங்களா? இந்த மாதிரி அமைப்புல இருந்து கட்டாயம் நமக்கு வருமானம் வரும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, ஏன் மைக்கை பார்த்தேன்னா மைக்கு ஆஃப் ஆயிடுச்சுன்னா நான் பேசுறது எல்லாமே ரெக்கார்டிங் ஆகாது, வீடியோ இருக்கும், ரெக்கார்டிங் ஆகாது இருக்காது. சரி, சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. தினசரி ஒரு வருமானம் வந்துருங்க. ஏதாவது ஒரு வகையில் தினசரி வருமானம் வரும். பெண்களால் நமக்கு ஆதாயம் இருக்கும். நம்ம குழந்தைங்களாலையும் சரி, மாமியாராலையும் சரி, இவங்களால் நமக்கு கட்டாயம் ஆத ஆதாயம் இருக்கும். தோட்டம் நிலப்பலத்தை வந்து குத்தகைக்கு விட்டு அல்லது நம்மளோட இடங்களை வாடகைக்கு விட்டு அதன் மூலம் நமக்கு வருமானம் வரும். குடிக்கக்கூடிய திரவங்கள், பால் பொருட்கள், அரிசி, இதன் மூலியம் நமக்கு வருமானம் கண்டிப்பாக தருவார் சந்திரன் அப்படின்னு அர்த்தம். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் மூலியமும் நமக்கு வருமானமும் சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது கட்டாயம் தருவார். அதே மாதிரி உணவு சார்ந்த ஒரு விஷயத்திலையும் சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு வருமானத்தை தருவார் அப்படின்னு சொல்லுவோம். சரி, சூரியனை பார்த்துட்டோம், சந்திரனை பார்த்துட்டோம். மூணாவது கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உழைப்பு, சரிங்களா? உழைப்பு, அதிகாரம், கட்டிட வேலை, இன்ஜினியரிங், ஓகேங்களா, யூனிஃபார்ம் சர்வீசஸ், இதெல்லாம் காவல்துறை, இராணுவம், சேஃப்டி ஆஃபீஸர், பேங்கு, ஏடிஎம்னுடைய செக்யூரிட்டி, இதன் மூலியம் நமக்குடைய வருமானத்தை தருவார். அதே மாதிரி விவசாயத்திலையும் நிலப நிலபுலத்தில் பூமிக்கு கீழே விளையிறத வச்சு நமக்கு வருமானத்தை தருவார். சரிங்களா? செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது இந்த மாதிரி தருவார். ஆனால் இங்கே ஒரு சிக்கல் இருக்கிறது. என்ன சிக்கல்னா, ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் வருமானத்தை குறைக்கும். இந்த செவ்வாயை எங்கேயாவது குருவோ சுக்கிரனோ இருந்து பார்க்கும்போது இந்த செவ்வாய் நல்லபடியாக நமக்கு வருமானத்தை தருவார். குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், பௌர்ணமி சந்திரன், இவங்கள யாராவது ஒருத்தங்க அவரோட தொடர்பு கொள்ளும்போது இங்கே இருக்கக்கூடிய செவ்வாய் இதனால நமக்கு ஆதாயத்தை தருவார். சரி, செவ்வாயை பார்த்துட்டோமா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மூணா நாலாவது கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா புதன். புதன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிற போது புதன் மட்டும்தான் இருக்கணும், மற்ற கிரகங்கள் இருக்கக்கூடாது. புதன் மட்டும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறத நம்ம சொல்ற பலன். ஜோதிடத்தால வருமானம் தருவார், கணக்கால வருமானம் தருவார், சரிங்களா? வக்கீல் தொழில் மூலம் வருமானம் தருவார், டீச்சிங் லைன்ல வருமானம் தருவார், ஓகேங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எழுத்து, தகவல் தொடர்பு, புரியுதுங்களா, பத்திரப்பதிவு, ஓகேங்களா? இந்த மாதிரி ரைட்டிங் சமாச்சாரம், இந்த குழந்தைகள் படிக்கக்கூடிய புத்தகங்கள் விற்பனை, இதன் மூலியம் நமக்கு வருமானத்தை தருவார். சரிங்களா? அப்புறம் கமிஷன் வருமானத்தை புதன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். புதனுக்கு அப்புறம் குரு. குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பாருங்க, ஆசிரியர் வேலை, தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்குறார். ஒரு ஜோதிடர் ஆசிரியராகி சொல்லி கொடுக்குறாருன்னா அவருக்கும் ரெண்டாம் இடத்துல குருவின் தொடர்பு வேணும். ஆசிரியர் வேலை, ஜோதிடர் ஜோதிடத்தை ஆசிரியராக ஆக சொல்லிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி, பேங்க் ஸ்டாஃப் எல்லாருமே, ஓகேங்களா? அதே மாதிரி பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட படிப்பு முடிச்சுட்டு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட படிப்பு முடிச்சுட்டு குருவின் காரகத்துவங்களை ஒர்க் பண்ணுறது, தங்க நகை கோ தங்க நகை மதிப்பீட்டாளர், ஓகேங்களா? அதன் பிறகு மஞ்சள் நிறம் சார்ந்த பொருள் விற்கிறது, மஞ்சள் விவசாயம் பண்ணி அதில் லாபத்தை காணக்கூடிய ஒரு விஷயம், ஓகேங்களா? பணம் கொடுத்து வாங்குறது, முழுக்க முழுக்க பணத்தை பேஸ் பண்ணி எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. இதெல்லாமே ரெண்டாம் இடத்திலோட குரு பகவான் தொடர்பு கொள்ளும்போது இதன் மூலம்தான் நமக்கு வருமானத்தை தருவார். வேற எந்த வகையிலையும் வருமானம் நமக்கு வராது அப்படின்னு அர்த்தம். நீ எப்படி சுத்தி சுத்தி வந்தாலும் அங்கே ரெண்டாம் இடத்துல குரு உட்காந்தோன்னா அவருடைய காரகத்துவத்துல தான் ஒரு வருமானத்தை தருவார் அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன்.
சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருந்தால் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் விற்பனை செய்யறது, ஆடம்பரமான பொருட்கள், ஃபேன்சி ஸ்டோரு, ஓகேங்களா? அதே மாதிரி ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் சேல்ஸ் பண்ணுறது. அப்புறம் மனைவியால் மனைவி சம்பாரிச்சு கொண்டு வந்து நம்மக்கிட்ட கொடுக்கும், வாகனத்தால் நமக்கு யோகம், வாடகை வீடால் நமக்கு வந்து யோகம், சரிங்களா? நமக்கு நம்மளுடைய பெண் குழந்தைகளால் நமக்கு ஆதாயம். இது எல்லாமே சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும்போது தருவார். சுக்கிரனும் நீர் கிரகம், இவரும் நீர் சம்பந்தப்பட்ட அமைப்பை இவரும் கண்டிப்பாக தருவார் அப்படின்னு அர்த்தம். சரி, சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, இதற்கு என்ன பலன் அப்படின்னு கேட்குறீங்க. நல்லா கவனிங்க. சனி பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது சனி வந்து பார்த்தீங்கன்னா கல்குவாரியில் ஒர்க் பண்ணுறது, கல்குவாரி வச்சிருக்கிறது, ஒரு பொருளை உடைக்கிறது, எந்த பொருளாக இருந்தாலும் சரி அதை உடைச்சு அதனுடைய தன்மையை மாற்றக்கூடிய விஷயங்கள் பூரா சனி பகவான் தான். சரிங்களா? அப்புறம் தூய்மை பணியாளர்கள், நம்மளுடைய சுகாதார நம்ம சுகாதாரமாக இருக்கிறோம் அப்படின்னா இந்த தூய்மை பணியாளர்கள், ஃபெனாயில் கம்பெனி வச்சுருக்கிறவங்க, சரிங்களா? பெட்ரோல் பங்கு வச்சு நடத்துகிறவங்க, பெட்ரோல் பங்கில் வேலை செய்கிறவங்க, இந்த உடல் உழைப்பு அதிகமாக உடல் உழைப்பு இந்த மூட்டை தூக்குறவங்க, சரிங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட அத்தனையுமே, நீ டீசெண்டாக பலன் சொல்லலாம், மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட தொழில் அத்தனையுமே சனி பகவான். பலசரக்கு பொருள் விற்கிறது, இதுவும் சனி பகவானுடைய ஒரு தொடர்புல தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை சார்ந்த ஒரு வகையில தான் சனின்னா வக்கீலுங்க, சனி பகவான்னா வக்கீல். இந்த தொழில் சார்ந்தும் செய்யலாம். பொதுவாக சனினா மெக்கானிக்கல், இல்லை இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், கனரக வாகனங்களை வந்து இயக்கக்கூடிய அந்த ஓட்டுநர், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய தன்மையில வருவாங்க. இந்த அமைப்பை வைத்து தான் இவங்களுக்கு வருமானம் வரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ரெண்டாம் இடத்துல ராகு இருந்துடுச்சு, இதுக்கு என்ன பலன் அப்படின்னா ரெண்டாம் வீட்டுல ராகு இருந்தாவே இங்க பொய் உண்டுன்னு அர்த்தம். ரெண்டாம் வீட்டுல ராகு இருந்து குரு பார்க்கல, சுக்கிரன் பார்க்கல, வளர்பிறை சந்திரன் பார்க்கல, எந்த சுபகிரகம் பார்க்காம இருக்கிற பட்சத்துல பிளாங்கா ராகு இருக்கிறார் அப்படின்னா இவர் பொய் சொல்வாரு, அரசுக்கு புறம்பான வேலையை செய்வார், நம்பர் டூ பிஸ்னஸ் செய்யறதுல ரொம்ப கெட்டிக்காரரு. அப்புறம் சீட்டு, ஷேர் மார்க்கெட்டு, ஃபைனான்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு துறையில் இவர் வந்து பணம் சம்பாதிப்பார். இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விஷ முறிவு மருந்துகள்லாம் இவங்க தயாரிப்பாங்க. சரிங்களா? கெமிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் தருவாங்க. தோல் தொழிற்சாலை, சரிங்களா? இது மாதிரி மனுஷனுக்கு சுகமாக இருக்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ அதை வேற வழியில இவர் சம்பாதிச்சுவார். சரிங்களா? பைத் பைத் நூற்றி பத்துன்னு கணக்கு போடுவார். ஆனால் பத்து பத்து நூற்றி பத்து இல்லை, பத்து பத்து நூறு. இவர் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பைத் பைத் நூற்றி பத்துன்னு கணக்கு போடுவார் அப்படின்னு அர்த்தம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ராகு எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த வீட்டின் காரகத்துவத்தை தன்னுடைய ஸ்டைலில் செய்வார். இப்ப குருவுடைய வீட்டுல ராகு இருக்கிறார் அப்படின்னா பணத்துக்காக பொய் சொல்வார்னு அர்த்தம். பணம் சம்பாதிக்கிறதுக்காக கொஞ்சம் முன்ன பின்ன இருப்பார் அப்படின்னு அர்த்தம்.
சரிங்களா? அப்போ ரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கும்போது சில பலன்கள் இயல்புக்கு மாறான அமைப்பில் தான் இருக்கும். அவங்களுக்கு வருமானம் அப்படி தான் இருக்கும், மறைமுக வருமானம் இருக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை யாராலையும் கணக்கிடவே முடியாது அப்படின்னா. சரி, ரெண்டாம் இடத்துல கேது இருக்கு. சரிங்களா? ரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து கோயில் ஆன்மீக பொருள் விற்கிறது, இந்த மாந்திரிகம் செய்யக்கூடிய பொருட்களை விற்கிறது, பூஜை சாமான்கள்லாம் விற்கிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி இடமெல்லாம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கேது ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது தருவார். கேது யார் வீட்டில் இருக்கிறாரோ அதை பொறுத்து. இப்போ ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறாரு, அது புதனுடைய வீடுன்னு வச்சுங்களேன். இந்த பொருளுக்கெல்லாம் வாங்கிட்டு போங்க, நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா அமோகமாக இருப்பீங்க அப்படின்னு நல்லா பேசக்கூடிய அந்த தன்மையை கேது கொடுத்துருவார். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருக்கும்போது அங்கே வருமானத்தில் சின்ன சின்ன தடைகளையும் தருவார். சரிங்களா? ராகுவை விட கேது இருக்கும்போது ரொம்ப தடையை தருவார் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, பணம் தான் இன்னைக்கு பெரிய விஷயம் நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த பணம் தரக்கூடிய இடங்கள் நம்ம சொல்கிற பலன்கள் இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிறத மட்டும் நான் வச்சு உங்களுக்கு வந்து வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். மீண்டும் பயனுள்ள இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நம்மளுடைய Online Astro Trichy Tv யை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரி வீடியோ நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறது கீழே கமெண்டில் பண்ணுங்கள். தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கமெண்ட் பண்ணி உங்கள் நேரத்தை வீண் பண்ணாதீங்க. அந்த கமெண்ட்டை நான் பார்க்குறதும் இல்லை, படிக்கிறதும் இல்லை. உங்களுடைய உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும். ஸோ ஒரு ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, இந்த சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்தா என்ன பலன் சொல்லி கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி அந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம்னு சொன்னோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு இது ஒரு யோகத்தை சொல்லி கேளுங்க, அந்த யோகம் எப்படி வேலை செய்யுதுன்ட்டு. நம்மகிட்ட மு நேரம் இருந்தால் அது உதாரண ஜாதகத்தோட போட்டு உங்களுக்கு உள்ளார விளக்குறோம். சரிங்களா? பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் கேளுங்க. அந்த ஜோதிடம் சம்பந்தப்பட்ட ச தகவல்களை கேளுங்க. அதற்கான தீர்வு நம்ம வீடியோவில் நீங்கள் வாடிக்கையாளர் என்ன, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் என்ன கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வரக்கூடிய காலகட்டத்தில் வீடியோக்கள் வந்து போடப்படும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை கண்டுகளித்த உங்கள் அத்தனை நல் இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.